சாயமலை சித்த வித்தை தபோமயம் ஐயா பெரியராஜனுடைய தோப்பில் இயற்கை விவசாய அடிப்படையில் குப்பை தோட்டம் அடிப்படையில் காய்கறி, கீரை, பழங்களுக்கு உண்டான ஒரு விவசாயத்தை முன்னெடுக்க அவர் தோப்பில் சென் சென்றிருந்தோம். அங்கே அவருடைய தபோ வனத்தில் வருகின்ற சித்த வித்தியாசத்துக்கு ஏற்றவாறு கட்டிடங்களும் இட வசதிகளும் சிறப்பாக செய்யப்பட்டிருந்தது நாம் கொண்டோம். சுற்றியில் அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான இயற்கை கூடிய ஒரு தோற்றமாக தென்னந்தோப்பு, வாழை மரங்கள் இவ்வாறாக அங்கே ஒரு இயற்கை எழில் நிறைந்த சூழலாக அமையப்பெற்றிருந்தது. அதை பார்த்தவன் இங்கே ஒரு அமைதி பூங்காவாக, தபத்தின் இருப்பிடமாக இருக்கக்கூடிய விதத்தில் அமையப்பட்டிருந்தது. இந்த விவசாய இடத்தில் நாங்கள் குப்பை தோட்ட முறையை மூலியமாக விவசாயம் செய்ய ஒரு இடத்தை தேர்வு செய்தோம். அந்த இரண்டு மரங்களுக்கு நடுமத்தியில் தென்னை மரம், இரண்டு தென்னை மரத்தின் நடுமடையில் ஒரு இருபத்தி ஐந்து அடி இடைவெளி இருப்பதால் நல்ல வெயில் வரும் இடத்தை பார்த்தோம். அங்கே இருமடி குப்பை பாத்தி என்ற முறையை இடத்திலே அவங்க சுயசார்பாக தற்சார்பாக அவங்க வீட்டுக்கு தேவையான காய்கறி கீரைகளை நிரந்தர விவசாய அடிப்படையில் அமைப்பதற்காக இடம் தேர்வு செய்தோம். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது இரண்டு மரங்கள் நட்டு நடுவில் வெயில் சிறப்பாக இருந்ததால் அந்த இடத்தை முடிவு செய்து அங்கே பெட் அமைக்கலாம் முடிவு செய்து நாலுக்கு பதினஞ்சு என்ற நீள அகல அகலத்தில் நாங்கள் பெட் அமைத்தோம். இதை பெட்டை எப்படி அமைக்க வேண்டும் என்றால், நடுப்பகுதி ஒரு அடி என்ற அல பள்ளத்தில் எடுத்துவிட்டு பின்பு பக்கவாட்டத்தை வரை ஒரு வாய்க்கால் போல், ஒரு ஓடை போல் என்ற அமைப்பிலே இதை அமைக்க வேண்டும். ஆக முதலில் அந்த ஒரு அடி ஆழம் என்ற அளவிலே நாங்கள் முதலில் எடுத்துக்கொண்டோம். அதை முழுமையாக நீளவாக்கில் எடுத்த பின் பக்கவாட்டில் எடுத்துக்கொள்வதற்கு அடுத்த கட்டத்தை நாம் தயாரானோம். எடுப்பதால் அதற்கு ஆழமானது கிடைக்கின்றது. ஒரு வாய்க்கால் போல் அமைக்க கிடைத்து விட்டது. இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக பக்கத்தில் உள்ள பக்கவாட்டில் உள்ள அந்த மண்ணையும் எடுத்து விட முயற்சி செய்ய வேண்டும். இப்போ ஒரு நீளமான ஒரு வாய்க்கால் அமைத்த பின் இப்பொழுது பக்கவாட்டில் உள்ள மண்களையும் எடுத்துவிட்டு அது ஒரு வாய்க்கால் போல் அமையப்பெறும். ஒரு ஒரு வளைவு வளைவாக அமையப்பட அமைப்ப அமைக்கப்பட வேண்டும். இப்பொழுது சைடு சைடாக சைடு பக்கவாட்டிலே எடுத்து தொடங்கிவிட்டோம். இது ஃபுல்லாக இதே போல் அந்த எந்த அளவுக்கு நம்ம வடிவமைப்பிற்காக அளவு இடப்பட்டதோ அது முழுமையாக எடுத்து விட வேண்டும். அப்புறம் நடிப்பகுதி ஒரு அடி இருக்கும் என்றால் அது அடுத்து அடுத்து குறைந்து அந்த முடிவு வரை ஒரு வாய்க்கால் அமைப்பை பெற்றுவிடும். இதேபோல் எல்லா பகுதியும் செய்து கொள்ள வேண்டும். நாம் இந்த வடிவமைப்பிலே எல்லா மண்களையும் எடுத்து பக்கவாட்டில் போட்டுவிட்டு ஒரு நாலு அடி நாலு அடிக்கு பதினஞ்சு அடி என்ற அகலத்தில் நடுப்பகுதி ஒரு அடி என்ற ஆழத்திலே ஒரு வாய்க்கால் போன்ற அமைப்பை ஏற்படுத்தி விட்டாச்சு. இப்பொழுது தோப்பில் இருக்கின்ற கழிவுகளாக இருக்கின்ற மட்டைகள், சருகுகள், இவற்றை காய்ந்த கட்டைகள் இவற்றையெல்லாம் அந்த குழி அளவுள்ள வரைக்கு நாம் போட்டுவிட வேண்டும், நிரப்பிவிட வேண்டும். எது இருக்கின்றதோ தோப்பில் என்ன மாதிரி இருக்கின்றதோ எது இருந்தாலும் நீங்கள் போடலாம். காய்ந்ததாக கட்டையாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி தென்னை ஒரு கட்டைகள் சருகுகள்லாம் நம்ம காய்ஞ்சி வச்சிருப்போம், இங்கே அங்கே தான் இருக்கும். அது போக கம்புகள், குச்சிகள் இவற்றையும் நாம் போடலாம். இவ்வாறாக நாம் தோப்பில் இருக்கின்ற அனைத்து கழிவுகளையும் இங்கே நாம் சேர்க்க வேண்டும். இந்த குழி நிரம்பும் வரை நாம் எல்லாமே சேர்த்து கொள்ளலாம். இவ்வாறு சேர்கின்ற அனைத்தும் நமக்கு குழி முழுக்க நிரப்பிக்கொள்ள வேண்டும். நிரப்பிய பின் இப்போது பக்கத்திலே ஒரு மாட்டு தொழுவத்திலே கிடைத்த பழைய சாணியை எடுத்து கரைத்து கரைத்து கொள்ள வேண்டும். நன்கு கரைத்து நீர் போட்டு கரைத்து ஒரு நம்ம அதை ஒரு தோசை மாவு அளவோ அல்லது நன்கு வாச தெளிக்கின்ற வாச தெளிப்பதற்காக பயன்படுத்திய அளவில் கரைத்து கொண்டு அதை நாம் அந்த குழிக்கு மேலே எல்லா பாகும் படும்படி தெளித்து விட வேண்டும். அப்போ இது நுண்ணீர் பெருக்குவதற்கு உதவி புரியும். நம் மண்ணுக்குள் இருக்கின்ற மண்புழுக்கள் மேலே ஏறுவதற்கும் இது உதவியாக இருக்கும். இது இந்த பெட்டு முழுவதும் ஒரு வாசல் தெளிப்பது போல் நீங்கள் தெளித்தால் போதுமானது. முழுமையாக தெளித்து விடுங்கள்.
பின் இவ்வாறு சாணியை தெளித்து விட்டால் அப்பிறகு நாம் இதுக்கு மேலே வந்து மண்ணை தூவிட வேண்டும்.
ஆ போதும்.
இப்போ புழுவாக மண்ணை அடுத்ததாக மண்ணை தூவிட வேண்டும்.
ஆ பறக்க போடணும் இன்னும் ஒரே இடத்துல கூடாது.
இவ்வாறாக இந்த இந்த பெட்டு முழுவதும் மண்ணத்தை இந்த படுக்கை மூலம் மண்ணை தெளித்து விட்டு அது பின்பு காய்ந்த இலைகள், சருகுகள் அந்த மாதிரி உள்ள இதையெல்லாம் நீங்கள் போடலாம்.
ம்
இப்போ வாழை இலை காய்ந்தது, அப்புறம் அங்கே மரங்களுக்கு கீழே கொட்டப்பட்டிருக்கின்ற மரங்கள் கீழே கீழே கிடைக்கின்ற சருகுகள், இலைதழைகள் இவற்றையெல்லாம் காய்ந்த சருகுகளாக இருக்க வேண்டும். முதல் போடும்போது எல்லாமே வந்து கட்டைகள், கம்புகள் இந்த போட்டோம். அடுத்ததாக வரக்கூடிய எல்லாமே காய்ந்த இலைதழைகள் இவற்றை போட வேண்டும். இவற்றை முழுமையாக எல்லா இடங்களும் பரப்பி விட்டுட்டு எப்பவும் போல் நம்ம எப்படி முதல்ல நமக்கு போட்டு நம்ம சாணிப்பாலை சாணிப்பால் தெளிக்க தான் அடுத்த வேலையாக இருக்கும். இப்போ முதல் பெட்டு கட்டைகள், அடுத்த சாணிப்பால் மண், அடுத்ததாக இலைத்தழை போட்டு அப்புறம் மீண்டும் சாணிப்பால், அடுத்து இது மேல் மண் போடணும். இந்த இப்படி தான் ஒன்றை விட்டு ஒன்று நாம் போட்டுக்கொண்டு வர வேண்டும்.
இதுதானா நல்ல கை வச்சு இருக்கா?
ம் ஆ ஆ
என்ன? ஆ கரைச்சுங்க, தண்ணி கொண்டு வந்து ஊற்றுங்க.
இல்லை கொஞ்சம் போடுங்க, அப்படியே பரவாயில்ல.
இந்தா கீழே கீழே தலையில கீழே உடம்பு போதும், அது எந்த நோய் வராது ஐயா,
ஆமாம். காலைல ஒன்றரை ரெண்டு மணி நேரம், சாயங்காலம் ரெண்டு மணி நேரம். நல்லா வளர்த்தா நல்லா ரெண்டு காலைல ஒரு மணி நேரம், சாயங்காலம் ஒரு ஒரு மணி நேரம்.
போதும், எந்த நோய் வராது உடம்புல கடைசி வரைக்கும்.
இல்லை இல்லை ம்
பின்பு அங்கே கிடைக்கின்ற பச்சை தாவரங்கள், பச்சை இலைகள், எந்த வகை மூலிகை இருந்தாலும் சரி, செடிகள் இருந்தாலும் சரி, புல்லாக இருந்தாலும் சரி, மரங்களுடைய மரத்தினுடைய இலைகள் இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் நீங்கள் இங்கே அந்த படுக்கையின் மேலே அடுத்த லேயராக அமைப்பாக அமைக்க வேண்டும். இவ்வாறாக நாம் எப்போது போல் இந்த படுக்கை முழுவதும் நிரப்பப்படுகின்றது. அங்கே கிடைக்கின்ற புல்கள், மூலிகைகள், எல்லா தாவரங்களும் இங்கே என்ன பண்ணலாம், நீங்கள் போடலாம். இதுன்னு கிடையாது, எந்த இடம் கிடைச்சா வந்து.
இல்லை, எது எளிமையாக இருக்க பண்ணுங்க போதும். எளிமையாக இருக்க பண்ணுங்க போதும். இது இருக்க போதும், இதே ஜாஸ்தி தான். நாளைக்கு மண்ணை கூட போடுங்க போதும். போடாச்சுல போதும் போதுங்க.
கொடுங்க மம்பட்டி எடுத்து கொடுங்க சாமிட்ட.
இல்லை, கொஞ்சம் வாழை இலை வேணா மேலே போட்டு கொடுங்க.
ஆ, கொஞ்சம் போட்டுக்கோங்க.
எல்லாம் போட்டுடுங்க. வாழை இலை போடலாம். இவ்வாறாக அங்கே முழுமையாக படுக்கையில் இப்போது பச்சை தாவரங்கள் அனைத்தும் பச்சை இலைகள் மூலம் முழுமையாக போடப்படுகின்றது. பின் அதன் மேல் சாணிப்பால் தெளித்துவிட்ட பின் மீண்டும் மண்ணை அங்கு பரவலாக தூவப்படுகின்றன. இவ்வாறாக நாம் ஒன்றன் பின் ஒன்றாக போட்டு சாணிப்பால் தெளித்து மண்ணை நாம் மேற்பரப்பாக முழுமையாக மூட வேண்டும். அப்போ அங்கே இருக்கின்ற அந்த சாணிப்பாலுக்கும் மண்ணுக்கும் நுண்ணுயிர்கள் அங்கே பெருகத் தொடங்கும்.
வெட்டி விடு.
இது நிரந்தரமாக விவசாயத்துக்கு. இது இந்த மாதிரி பெட் அமைச்சிட்டிங்கன்னா பத்து வருஷத்துக்கு ஒரு உள்ளே உங்களுக்கு தேவையான உரங்கள் தயாரித்து கொண்டிருக்கின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆ, போதுங்கய்யா. பறக்க போடுங்க. ஏன் இந்த இலை போடுங்க, மேலே போடுங்க.
முழுமையாக
இங்கே வாங்க.
முருகன், இந்த இலையில போடுங்க, மேலே போடுங்க.
அந்த மண்ணை முழுமையாக மூடிய பின்
இலை அள்ளி போட்டுருவா.
ம், போடுங்க, போதும்.
கடைசி லேயராக நாம் புல் வகைகளை போட வேண்டும். புல் வகைகளை நாம் கிடைக்காத பட்சத்தில் வைக்கோல் வைக்கோல் பின்பு அது இல்லை என்றால் நம்முடைய மூங்கில் இவைகளை நாம் போட்டு கூட நம்ம முடிக்கலாம்.
பறக்க போடுங்க. ஆ, மிதி மிதிக்க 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 வேண்டாம், மிதிக்காம போடுங்க.
மேலே போடுவாங்க.
ஆ, போடுங்க.
அப்போ கடைசி உள்ளது புல் வகைகளாக இருந்தால்தான் அது சிறப்பாக அந்த அமைப்புப்படும். அந்த புல் வகைகளை நாம் போடுங்கள், அந்த பெட் அமைத்து போடுங்கள்.
பரவ பரவாயில்ல போடுங்க. பரவாயில்ல
இவ்வாறாக புல் வகைகளை நீங்கள் காய்ந்த புல்லாக இருக்கலாம், அல்லது வைக்கோலாக இருக்கலாம், சோளத்தட்டையாக இருக்கலாம், இல்லை என்றால் கரும்பு நன்கு சக்கையாக இருக்கலாம்.
பரவாயில்ல.
இவற்றை எது கிடைத்தாலும் நீ கடைசி லேயராக போட்டு நீங்கள் வரலாம். அடுத்து நீங்கள் மண் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரத்துக்கு கீழே மக்கின உள்ள அந்த மண்ணை எடுக்கலாம். நீங்கள் ஆற்று பக்கம் இல்லை வரப்பு பக்கம் மரங்கள் கீழே உள்ள மண்களாக நீங்கள் மே மண்ணாக இரண்டு இன்ச்சு அளவு மே மண் எடுத்திங்கன்னா மக்கும் தாவரத்துடைய மண்ணாக இருக்கும்.
அவ்வளோதான்.
அந்த மண்ணை எடுத்து நீங்கள் கடைசி போடக்கூடிய லேயர்
போட்டு போட்டு போட்டு
ஆ,
எடுத்து மண்ணை அந்த மண்ணை போட்டுக்குங்க. நம்ம ஏற்கனவே உள்ள தோண்டின மண்ணையும் கலந்து போடலாம். அப்போ கால மேலே உள்ள கடைசி லேயர் வந்து உங்களுக்கு மக்கும் தன்மை கொண்ட இலைதழை மக்குன மண்.
போடுங்க.
அது எங்கன்னா உங்களுடைய மர மரங்கள் கீழே கிடைக்கக்கூடியது. இவற்றை எடுத்து நீங்கள் பயன்படுத்தி மேலே போட்டு விட்ருங்க.
மேடம் பண்ணலாமா கிடக்கு, கொஞ்சம் நல்லா லெவல் பண்ணி.
அடுத்து உங்களுக்கு தொழு உரம் கிடைச்சா தொழு உரம் போடலாம்.
இல்லை இல்லை, அது அது பிரச்சனை இல்லை. போக போக சரியாக வரும் நமக்கு.
அல்ல ஏதாவது உங்களுக்கு உரைக்க இயற்கை இடுபொருள் கிடைச்சா மேலே போட்டுக்கலாம்.
செய்ய செய்ய லெவலுக்கு வந்துடும்.
போட்டு நீங்கள் கடைசி பண்ண வேண்டியது இது முதல்ல கீரை விதைக்கணும்.
மேலே கீரை கீரைகளை தூவுங்க. கீரை விதைச்சிட்டு அது ஒரு ரெண்டு மாதத்துக்கும் கீரை உங்களுக்கு அதில் எடுப்பீங்க.
ம் போதும்.
இப்போ கீரை விதை போடுறாங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி மண்ணோடு மிக்ஸ் பண்ணிவிட்டு கீரையில் போடுறாங்க. உங்களுக்கு அந்நேரம் என்ன கீரை கிடைக்கும் அதை மிக்ஸ் பண்ணி போட்டுக்குங்க. போட்டுட்டு அது ஒரு ரெண்டு மாதத்துக்கு இப்படியே அதை போட்டிங்கன்னா அது ஒரு ரெண்டு மூணு இன்ச்சு மண் இருந்தால் போதும், அது கீரை வளர்ந்துக்கிடும்.
ஆ போ போ இந்த பக்கம், இந்த பக்கம் இந்த இந்த பக்கம் இந்த பக்கம் போடுங்க, இந்த பக்கம் கொண்டு வா, இங்கே போடுங்க.
அது அது வரைக்கும் கீழே உள்ள போடப்பட எல்லாமே மக்க ஆரம்பிக்கும். அடுத்து கொஞ்சம் அடுத்து போடும்போது நீங்கள் கொஞ்சம் முள்ளங்கி போண்டு போடணும், அடுத்து காய்கறிக்கு போடணும். இப்படியே ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே அந்த பெட்டு உங்களுக்கு தயாராக இருக்கும். இப்போ அந்த கீரை போட்ட பிறகு அதை வந்து எடுத்த உடனே தண்ணி ஊற்றினோம்னா அந்த கீரைகளுடைய விதைகள் இதாகும்னு சொல்லி மேலே இந்த மாதிரி மூடா போட்டாச்சு. அப்போ இது ஒரு ஒரு வாரம் ஒரு நாலு நாளைக்கு தண்ணி தெளித்த பிறகு அப்புறம் இந்த இதை எடுத்துட்டால் அந்த இதெல்லாம் முளைச்சி வரும். இது நீங்கள் வருங்காலத்தை பார்க்கலாம். இப்படி நீங்கள் ஒரு தோப்போ இல்லை வீடோ எது இருந்தாலும் சரி, ஒரு செண்டு அரை செண்டு கால் செண்டு இல்லை தோப்பு இடைவெளியில் உள்ள வெயில் வர இடத்துலலாம் நீங்கள் ஊடு பயிராகவும் இந்த மாதிரி பெட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு இயற்கை நிரந்தர வேளாண்மைக்கு உதவியாக இருக்கும்.
அதுக்கு அங்கே ஓரம் வச்சுருங்க, ஆலமரம் கீழே வச்சுருங்க, அதான் கிடக்கு.
அது நீங்கள் சும்மா ஊனி வச்சா போதும், அது வரக்கூடிய காய்கறிகளை நீங்கள் வீட்டுக்கு கொண்டு போகலாம். இப்போ குறைஞ்சபட்சம் சுய சார்பாக நம்ம உணவுகளை கொண்டு வரணும். அப்போதைக்கு எளிமையான இந்த முறையை பயன்படுத்தி நீங்கள் பெட் அமைச்சிக்கிங்க. அதே மாதிரி மாடி தோட்டத்துக்கு இதே மாதிரி தான் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ உங்கள் இந்த மாதிரி தோப்பு யாராவது இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக அதுக்கு உங்களுக்கு ஆலோசனை வழங்குறோம், கூட இருந்து செஞ்சு கொடுக்குறோம். அதை நீங்கள் ஒரு முறை பார்த்துட்டிங்கன்னா அது பிறகு நீங்கள் எல்லா இடத்துலையும் இதே மாதிரி போட்டுக்கலாம். இந்த மாதிரி மரங்கள் இருக்குது, எவ்வளோ கேப் இருக்குது, வெயில் வெயில் வருது. இந்த வெயில் வர இடத்துலலாம் இந்த பெட் அமைச்சிட்டு காய்கறி போட ஆரம்பிச்சிருங்க. அது உங்களுக்கு ஒரு வீட்டுக்கு உதவியாக இருந்தாலும் போதுமானதாக நான் நினைக்கிறோம். அப்போ குறைஞ்சபட்சம் வீட்டுக்காவது நம்ம ஆரோக்கியமான இயற்கையாக நம்ம விதைச்சி நாம் சாப்பிடுகின்ற நிலைக்கு வரணும்.
கூட அடைச்சு விட்டுருங்க சாமி.
இந்த மாதிரி நம்ம தோப்புகள் எவ்வளோ இருந்தாலும் எத்தனை பேர் நம்ம சந்திக்கிறோம், பேசுகிறோம். நம்ம தோப்பு இருக்குது, மாந்தோப்பு இருக்குது, தென்னந்தோப்பு இருக்குது, பல தோப்பு இருக்கும்.
இல்ல, வெட்டி விடுங்க, போயிடும். வெட்டி விடுங்க சாமி, கூட நான் விட்டுட்டா வெட்டுங்க சாமி, விளைய விடுங்க.
ஆனால் உங்கள் வீட்டு காய்கறி கீரைக்கு என்ன போட்டுக்கிறீங்க, என்ன பண்ணுறீங்க கேட்டால் யா இல்லை அதெல்லாம் இல்லைன்றாங்க.
அதை அடைச்சிட்டா கடைசியில் விளைய இருக்கலாம், ஓடிடும்.
அப்போ காய்கறி கீரையெல்லாம் விலைக்கு வாங்கிட்டு இருக்காங்க. தோப்பு பத்து ஏக்கர் இருபது ஏக்கர் நூறு ஏக்கர் இருக்கும்.
ஓடி மாட்டி முடியாது சாமி தரைக்கு. நம்ம இது
அவங்க வீட்டுக்கு தேவையான காய்கறி கீரைகள் அவங்களுடைய ஆரோக்கியத்துக்கு இயற்கை முறையில் ஏதாவது நீங்கள் என்ன ஒரு செண்டு அரை செண்டு போட ஏன் மாட்டிக்கிங்க அப்படி சொன்னால் யாருமே சரியான அவங்களுக்கு அதை சொல்ல முடியல.
அது வாய்க்காலுக்கு அது போய் மாட்டி விட்டுருங்க.
நான் சொல்கிறேன், நீங்கள் எவ்வளோ தோப்புருங்க, ஒரு சின்ன ஒரு பெட் அமைச்சு உங்கள் வீட்டுக்கு தேவையான காய்கறி கீரைகளை கூட நமக்கு போட முடியாத அளவுக்கு நம்ம இருக்கக்கூடாது. அப்போ குறைஞ்சபட்சம் நீங்கள் யாராக இருக்கட்டும் உங்கள் வீட்டு ஆரோக்கியத்துக்கு நீங்கள் தான் அது முதன்மையாக இருக்கணும். அதுக்கு நீங்கள் ஒரு இடம் அல்ல, ஒரு அரை செண்டு கால் செண்டு இல்லை மொட்டை மாடி
எதுவாக இருந்தாலும் அங்கே வீட்டு தேவை காய்கறிகள் நீங்கள் போடுங்க. வியாபாரத்துக்கு தொழிலுக்குங்கிறது எதுவாக இருக்கட்டும், ஆனால் உங்கள் ஆரோக்கியத்துக்கு இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு உங்கள் குழந்தைகள் வருங்காலத்து ஆரோக்கியத்துக்கு இந்த மாதிரி பழக்கப்படுத்துவாங்க. அது நடைமுறை கொண்டு வாங்க. அது அடிப்படை. இதை புரிந்து கொண்டு எல்லாரும் இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு குப்பை மேட்டு, குப்பை பாத்தி, இருமடி பாத்தி, பள்ளப்பாத்தி, மேட்டு பாத்தி, வரப்பு பாத்தி, அப்புறம் பாத்திகளை ஒரு இடத்துல ஒரு செண்டுக்குள்ளேயோ அரை செண்டுக்குள்ளேயோ வைக்கணும். ரெண்டாவது, ஏதோ வந்து இதுக்கு வெறும் காய்கறி கீரை மட்டும் கிடையாது. இந்த ரெண்டு மரத்துக்கு மத்தியில் வைக்கும்போது இதோடைய உரங்களானது அந்த மரம் எடுத்துக்கிடும். அப்போ நமக்கு அது என்ன வெயில் வருது, என்ன பொறுத்து அங்கே காய்கறி நம்ம போட்டுக்கலாம்ங்கிறது என்னுடைய யோசனையில் இப்போ அனுபவங்கள் பெற்று வரோம். அதில் இந்த பெரிய ராஜன் ஐயாவுடைய இடத்துல நாங்கள் முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். இதை வெற்றிகரமாக செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கும் இது பார்க்கின்ற பொழுது கண்டிப்பாக நீங்கள் தொடங்குவீங்க என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. எங்களுக்கும் இதை நல்லபடியாக கொண்டு போய் அவங்க தேவை பூர்த்தி பண்ண மட்டும் நாங்கள் முயற்சி பண்ணுறோம். இதை எந்த விதமான அ- அதிகப்படியான எந்த எண்ணங்களை நாங்கள் இதுக்கு விதைக்கலை. நாட்டு ரகங்களை போட்டு கீரை வளர்த்து, காய்கறி வளர்த்து, கீரை வளர்த்து, பழங்களை வளர்த்து நான் வீட்டுக்கு கொண்டு போகணும். அவ்வளோதான் இதோடைய நோக்கம்.